வணக்கம். நாம இப்ப பார்க்க போற கதை ஏதோ ஒருத்தர பத்தினதில்ல. இது உங்க கதையா இருக்கலாம், இல்ல என் கதையா கூட இருக்கலாம். நம்ம வாழ்க்கையில எத்தனையோ தடைகள் வரும். ஆனா அதுலயே ரொம்ப பெரிய தடை எது தெரியுமா? நாம தான். அந்த தடைய நாம எப்படி ஜெயிக்கிறோம், அத பத்தின கதை தான் இது.
வாங்க, இந்த ஒரு ஆழமான வரியோட நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம். பாருங்க, உங்களை ஜெயிக்கிற சக்தி இந்த உலகத்துல யாருக்குமே இல்ல. ஆனா எப்போ உங்களுக்கு உங்க மேல நம்பிக்கை போகுதோ அப்போ இந்த மொத்த உலகமும் உங்களை ஜெயிக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் இதுதான் இந்த கதையோட அச்சாணியே.
சரி, இப்போ கதைக்குள்ள போலாமா? நம்ம கதையோட ஹீரோவுக்கு பெரிய பேரு, புகழ், பின்பலம் எதுவுமே கிடையாது. சொல்லப்போனா அவன் உங்கள மாதிரி இல்ல என்ன மாதிரி ஒரு சாதாரண ஆள்தான்.
அவனுடைய உலகம் ரொம்ப ரொம்ப சின்னதுங்க. ஒரே ஒரு சின்ன ரூம், அதுல ஒரு பழைய டேபிள், ஒரு சேர், அவ்வளவுதான். இதுதான் அவனோட ஸ்டார்டிங் பாயிண்ட். ஆனா அந்த சின்ன ரூமுக்குள்ள ரொம்ப பெரிய பிரம்மாண்டமான கனவுகள் இருந்துச்சு. வானத்தையே தொட்டுடலாம்னு நினைக்கிற அளவுக்கு லட்சியங்கள். இந்த சிம்பிளான வாழ்க்கைக்கும் அந்த பெரிய லட்சியத்துக்கும் நடுவுல தான் அவனோட உண்மையான போராட்டமே ஆரம்பிக்குது.
அவனோட கனவுகளை கேட்டதும் இந்த உலகம் என்ன பண்ணுச்சு தெரியுமா? ஏளனமா சிரிச்சுது. ஒரே ஒரு கேள்வியை தூக்கி போட்டுச்சு. அது கேள்வி இல்ல, இதயத்துல குத்துற கத்தி மாதிரி. நீயா?
அந்த சந்தேகம் அதோட நிக்கல. ஒரு விஷம் மாதிரி அப்படியே பரவ ஆரம்பிச்சுது. அடுத்த கேள்வி வந்துச்சு, உன்னால முடியுமா?
கடைசியா இந்த உலகம் அவனுக்கு ஒரு தீர்ப்பையே எழுதிடுச்சு. இதுதான் உன் லிமிட் அப்படின்னு சொல்லி அவனை ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள போட்டு பூட்டிடுச்சு.
நிச்சயமா இந்த வார்த்தைகள்லாம் அவன் மனச ரொம்ப காயப்படுத்துச்சு. ஆனாலும் அவ அமைதியா இருந்தான். ஏன்னா அவனுக்கு ஒண்ணு நல்லா தெரியும், சத்தம் போட்டு தோத்து போறதை விட அமைதியா ஜெயிக்கிறதுக்கு சக்தி ரொம்ப அதிகம்.
இப்போ அவனோட பயணம் அடுத்த கட்டத்துக்கு போகுது. ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு கட்டம். இது தோல்விகளோட சகாப்தம்.
முதல் தடவை முயற்சி பண்றான், முதல் தோல்வி. அப்படியே தடுமாறி கீழே விழுறான். பாருங்க, முதல் அடி எப்பவுமே ரொம்ப வலியா ஆழமான காயத்தை தான் கொடுக்கும்.
அந்த வீழ்ச்சி அவனுக்குள்ள ஒரு கேள்வியை எழுப்புச்சு. ஒரு சோர்வான கேள்வி. அவன் மனசுக்குள்ளிருந்து ஒரு பலவீனமான குரல் கேட்டுச்சு. போதும், இதோட நிறுத்திடலாமா? ஆனா கரெக்டா அந்த நேரத்துல தான் அவனுக்குள்ள இருந்து இன்னொரு குரல், ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு குரல் கேட்டுச்சு. ஏய், மத்தவங்க உன்னை தோற்கடிக்கிறது தோல்வியே இல்ல, நீயே உன்னை தோத்துட்டேன்னு ஒத்துக்கிட்டா அதுதான் உண்மையான தோல்வி.
இந்த உள்ள இருந்து வந்த குரல் இதுதாங்க இந்த கதையோட டேர்னிங் பாயிண்ட். இங்கிருந்து தான் அவனோட ஒரு புது அத்தியாயமே தொடங்குது.
அவன் மறுபடியும் எழுந்தான். ஆனா தோல்விங்க அவன சும்மா விடல. ஒண்ணுக்கு பின்னால ஒன்னா துரத்துச்சு. ரெண்டாவது, மூணாவது, நாலாவது. இந்த தடவை உலகம் சிரிக்க மட்டும் இல்ல, கேலி பண்ணுச்சு, கிண்டல் அடிச்சது, ரொம்ப மோசமா அவமானப்படுத்துச்சு.
ஆனா இங்கதான் ஒரு மேஜிக் நடக்குது. அவன் தனக்கு கிடைச்ச வலியையும் அவமானத்தையும் அப்படியே வேஸ்டா விடல. தனக்கு எதிரா வீசப்பட்ட ஒவ்வொரு கல்லையும் எடுத்து அதையே தனக்கான ஆயுதமா மாத்திக்கிறான்.
உன்னால முடியாதுன்னு சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் அவனுக்குள்ள ஒரு மோட்டிவேஷனா மாறுச்சு. அவனுக்கு கிடைச்ச அவமானங்கள்லாம் அவனோட லட்சிய வண்டிக்கு பெட்ரோல் மாதிரி ஆயிடுச்சு. சோம்பேறித்தனம், சும்மா புலம்புறது, இது ரெண்டையும் அவனோட லைஃப்ல இருந்தே தூக்கி போட்டான். ஆமா, வலி இருந்துச்சு, தாங்க முடியாத சோர்வு இருந்துச்சு. ஆனா இதனால நின்னுடலாம் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் ஒரு துளி கூட அவன்கிட்ட இல்ல.
பல வருஷமா ஓயாம முயற்சி பண்ணதுக்கு அப்புறம் அந்த தருணம் வருது. அவன் இந்த உலகத்தை ஜெயிக்கல, அவன் தன்னையே ஜெயிச்ச அந்த முக்கியமான தருணம்.
பல வருஷம் கழிச்சு அதே உலகம் அவ முன்னாடி வந்து நிக்குது. அதே ஏளனத்தோட கேக்குது, சரி, இப்பவாது உன்னால முடியுமா? அதுக்கு அவன் அமைதியா ஒரு புன்னகை செஞ்சுட்டு சொன்னா, கண்டிப்பா முடியும். ஏன்னா நான் இப்போ என்னையே ஜெயிச்சிட்டேன்.
அந்த ஒரு பதில்ல அவன சுத்தி இருந்த மொத்த உலகமும் அமைதியாயிடுச்சு. அவனோட உள்ளுக்குள்ள கிடைச்ச வெற்றி வெளியிருந்த எல்லா சத்தத்தையும் அடக்கிடுச்சு. அவன் ஜெயிச்சதுக்கு பின்னாடி இருந்த ஒரே ரகசியம் இதுதாங்க. அவன் சொன்னா, நான் உலகத்தை ஜெயிக்கல, நான் என்னையே ஜெயிச்சேன். இதுதான் நாமளும் கத்துக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு பாடம்.
ஆனா நில்லுங்க, இந்த கதை இங்க முடியல. உண்மைய சொல்லப் போனா இது இனிதான் ஆரம்பிக்க போகுது. ஏன்னா இப்போ இது உங்க கதையா மாறப்போகுது. ஆமாங்க, இந்த கதையோட அடுத்த சாப்டர் எழுத போறது நீங்க தான். இது ஒரு முடிவுரை கிடையாது, இது உங்க பயணத்துக்கான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்.
நீங்க கீழே விழுந்திருக்கலாம், தோத்து போயிருக்கலாம், நிறைய பேர் உங்களை ஒதுக்கி வச்சிருக்கலாம். அதெல்லாம் முடிஞ்சு போன கதை. இப்போ நாம கேட்க வேண்டிய ஒரே கேள்வி இதுதான். உங்க கதையை எழுத மறுபடியும் எழுந்து நிக்க நீங்க தயாரா?